இது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் இனிமேல் சிக்கன் பக்கமே போக மாட்டீங்க. 65 கூட இப்படி செய்ய முடியுமான்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த பக்குவத்தில் இதே மாதிரி மசாலா சேர்த்து இந்த பக்குவத்தில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா டெய்லி உங்கள் வீட்டில் இருக்க பசங்க சிக்கன் மட்டன் எதுவுமே வேணாம், எனக்கு எப்போவுமே இதை தான் செஞ்சுத்தாங்கன்னு கேட்பாங்க. Welcome to salha's kitchen. வாங்க எப்படி செய்றதுன்னு பார்த்துடலாம். இப்போது நான் வந்து ஒரு கடாயில் தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது வந்து ஓரளவுக்கு நல்லா தள தளன்னு கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நான் வந்து சோயா சங்க்ஸ் இருக்குல்ல, இது வந்து 2 கப் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் 2 கப் அளவு சேர்த்துட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு சில டைமில் தண்ணியில் வச்சு நம்ம கொதிக்கிற தண்ணியை ஊற்றிட்டு நம்ம நல்லா கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் ஆறி வர்றது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு செய்யும்போது சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். ஒரு 10 நிமிஷத்தில் இதை வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா சூப்பராக ஊறி வந்துருச்சு. சூடாக இருக்கும்போது நம்ம கைகளால் அழுத்தி புழிய முடியாது. ஆனால் இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டி ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா அகலமான ஒரு பாத்திரமாக வச்சு இந்த மாதிரி அமுக்கி விடுங்க. நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விடணும். கொஞ்சம் கூட தண்ணி வந்து இருக்கவே கூடாது. நல்லா இந்த மாதிரி அமுக்கி அமுக்கி விட்டதும் கையில் எடுத்து பாருங்கள், தண்ணி இல்லை, நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி நல்லா நமக்கு ஊறி இருக்குது. இப்போ இந்த தண்ணியை தூக்கி ஊற்றிடலாம். இப்போ அதே அதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சிக்கன் சில்லி மசாலா இருக்குது, நான் அதுலேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், ஏன்னா குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்றதுனால நிறைய சேர்த்துக்கலாம் மிளகாய்த்தூள். இது கூடவே பூண்டு மட்டும் நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டையும் சேர்த்து சேர்க்க வேண்டாம். 2.5 ஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிழிஞ்சு பிழிஞ்சு நம்ம வந்து இதை வந்து பிசைஞ்சு கொடுக்கணும். நம்ம இதை அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டு பிசையும் போது அந்த மசாலா எல்லாமே மேலேருந்து அப்படியே உள்ளே இறங்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்படி செய்யும்போது தான் மேலே நல்ல மொறு மொறுன்னு உள்ளே நல்லா மசாலா எல்லாம் இறங்கி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஆனால் இடைக்கிட ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லா மசாலாலாம் இறங்கிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் வந்து அதிகமாக தேவைப்படாது, கொஞ்சமாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இதுலேருந்து ஒரு 2 கைப்பிடி அளவு மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாது, அதனால் பயம் இல்லாமல் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், அதனால் நார்மலான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ சூப்பராக நமக்கு தயாராகிரும். ஒரு நிமிஷம் கூட தேவையில்லை, சீக்கிரமாகவே நமக்கு ரெடி ஆயிரும். அடுப்பை நல்லா நார்மலான ஹீட்டில் வைக்கும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, சூப்பராக நமக்கு வெந்திருக்கு. அதே நேரத்தில் நல்லா மேலே மட்டும் நமக்கு மொறு மொறுன்னு வந்தாலே போதும், சீக்கிரமாகவே நீங்கள் எடுத்துடலாம். ரொம்ப நேரம் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா அது வந்து ஹார்டாயிரும். அதனால சீக்கிரமாக நீங்கள் ரெடி ஆக்கிட்டு எடுத்துருங்க.
ஒரு நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு 50 செகண்டுக்கு நீங்கள் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துருங்க. நல்லா பெரட்டி பெரட்டி போட்டு விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ எல்லா சைடும் நமக்கு வெந்து வரும். இது போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கொஞ்சமாக தான் செஞ்சோம், எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை நம்ம அதே ஆயிலில் பொரிச்சிட்டு சேர்த்துட்டு நம்ம எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது மட்டும் இருந்தாலே போதும், சோறு அந்தளவுக்கு சாப்பிட முடியும். பாருங்கள், அமுக்கி காட்டுறேன். ஆயில் வந்து நிறைய குடிக்காது, உள்ளே வந்து நல்லா சாப்பிட்டா மொறு மொறுன்னு இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.